Hi students, welcome to Chennai I A S Academy. ஒரு வழியாக நம்ம கொரோனாவின் இரண்டாவது அலை வந்து இறுதி கட்டத்தை எட்டிட்டு இருக்குது. இதை நியூஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டுருப்பீங்க. கேசஸ் எல்லாம் ஒன் டே கேசஸ் தமிழ்நாட்டில் மட்டுமே ஃபோர் தௌசண்ட் கீழே மட்டும் போய்கிட்டே இருக்குது. இந்த நிலையில் வார வாரம் முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கிற லாக்டவுன் ரிலாக்ஸேஷனில் பார்த்திங்கன்னா இந்த வாரம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எக்ஸாம் ரிலேட்டடாக ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? என்னது, மத்திய மாநில அரசு பணிகளுக்கான எழுத்து தேர்வுகளை மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்று நடத்தி கொள்ளலாம்ங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது ஒவ்வொரு வாரமும் லாக்டவுன் ரிலாக்ஸேஷனில் இவ்வளோ நாள் கொடுக்காத அறிவிப்பு எழுத்து தேர்வுக்காக இந்த வாரம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு அறிவிப்பு. அதோட நியூஸ் ஸ்லைடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்றிய மற்றும் மாநில அரசுக்கான வேலை வாய்ப்பு தொடர்பான எழுத்து தேர்வுகள் அதான் முக்கியம், அது அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஓகேவா, மூணாவது ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அரசு பணிகளுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கே முன்னுரிமை. அதாவது அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தான் அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படும்ங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மேபி வந்து ஒரு சில ஆல்ரெடி நமக்கு பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் இருக்குது, அது வந்து கட்டாயப்படுத்துகிற மாதிரியோ இல்லாட்டி அட்லீஸ்ட் மேபி இன்க்ரீஸ் படுத்துகிற மாதிரியோ ஏதாவது வந்து நமக்கு எதிர்பார்க்கலாம். ஓகேவா? மூணாவது என்ன விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்ம நம்ம சேனலே யூடியூப் சேனலே வீடியோ போட்டிருந்தோம். மோட்டார் வாகன ஆய்வாளர் பணி நேர்முக தேர்வை வந்து நடத்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டு தான் சொல்லியிருந்தாங்க. இதை வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் இன்றைக்கி டேட்டில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? என்ன தான் வந்து நமக்கு வந்து இப்போதைக்கு எக்ஸாம் வந்து எழுத்து தேர்வுகளை வைக்கலாம்ங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணாலும் டிஎன்பிஎஸ்சி கூடிய விரைவில் ஓகேவா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்க வந்து ரிவைஸ்டு ஆனுவல் பேனரை ஃபஸ்ட்டு வெளியிடுவாங்க. ஆல்ரெடி வச்ச ஆனுவல் பேனரை வந்து எக்ஸ்பீரி ஆகிற மாதிரி தான் ஆகிடுச்சு. ஏன்னா ஜூனுக்குள்ளே நமக்கு ஜூலைக்குள்ளே என்ன வந்திருக்கணும், நம்மளுடைய குரூப் டூ வந்திருக்கணும். அப்போ ஆல்ரெடி நமக்கு மெயின்ஸ் குரூப் ஒன்னோட மெயின்ஸுமே நம்ம வச்சு முடிக்கல. அப்போ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு ஆனுவல் பேனரை ரிவைஸ் பண்ணி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன வாய்ப்பு இருக்குதுன்னா, குரூப் ஒன்னுடைய மெயின்ஸ் இந்த ஆகஸ்டுடைய இறுதி மாதம், சாரி ஆகஸ்டுடைய இறுதி வாரம் அல்லது செப்டம்பர் முதல் முதல் வாரத்தில் குரூப் ஒன் மெயின்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதற்குரிய கால்ஃபர் கூடிய விரைவிலே குரூப் டூ அதற்குரிய கால்ஃபரும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க என்ன செய்வாங்கன்னா ரிவைஸ்டு ஆனுவல் பேனரை மட்டும் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. வருடாந்திர அறிக்கை விடும்ல, அதை வந்து ரிவைஸ் பண்ணி இன்னொரு அறிக்கையாக வெளியிடுவாங்க. கண்டிப்பாக நம்ம எக்ஸாம் வரும். எல்லா லாக்டவுன் ரிலாக்ஸேஷன் தான் ஆகிட்டு இருக்குது, நார்மல் ஓகேவா, நார்மல் சுச்சுவேஷன் திரும்பிட்டு தான் இருக்குது. அதனால் கான்ஃபிடென்ட் விடாமல் நீங்கள் கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. கண்டினியூஸ் ப்ரிப்பரேஷன் மட்டும்தான் நம்ம கை கொடுமே தவிர எக்ஸாம் வரல எக்ஸாம் வரும்போது படிக்கலாங்கிற எண்ணம் வந்து இருக்கக்கூடாது. ஓகேவா, thank you.